வணக்கம், நான் தனுராஜ். நான் இப்பொழுது செங்கலடியில் நின்று கொண்டிருக்கின்றேன். செங்கலடியில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரு வேலை விஷயமா வருகின்ற போது இந்த செங்கலடியில் வந்து டவர் மிஷின் போலியில் அப்படி அடுக்கி இருந்ததை பார்த்தேன். இந்த அடிப்படையில் இந்த டவர் மிஷின் தொடர்பாக உங்களுக்கு தெரியும், நாட்டில் விவசாயம் செய்கிறவர்கள், அடுத்தது ஏனைய தொழில்கள் செய்கிறவர்கள் அதிகமாக விரும்பி எடுக்கின்ற வாகனம் தான் இந்த டிராக்டர். உழவு வேலைகளுக்கு, அடுத்தது பொட்டி வேலைகளுக்கு எடுக்கிற வாகனங்கள் தான் இந்த டிராக்டர். இந்த அடிப்படையில் நான் இப்போ பார்த்து போகக்குள்ள இந்த ரோட்டில் நிறைய டிராக்டர் வாகனங்கள் அடுக்கி இருந்தது. இந்த அடிப்படையில் இதை உங்களுக்கு காண்பிக்கணும் என்ற அடிப்படையில் நான் இந்த வீடியோவை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த டிராக்டர் எங்கே அடுக்கி இருக்குன்னு சொன்னால், செங்கலடியில் வந்து இந்த ரோயல் டிவிஎஸ் மோட்டார்ஸ் கடைக்கு முன்னுக்கு தான் அடக்கியிருக்கு. இங்கே மோட்டார் வெஹிக்கிளும் விற்கிறாங்க, அதே போல் டிராக்டர்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் இந்த டிராக்டருக்கு எவ்வாறான விலைகள் இங்கே சொல்றாங்க, அதே போல டிஸ்கவுண்ட் எவ்வளவு வழங்கப்படுகிறது என்பது தொடர்பாக உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன். வாருங்கள், முழு தகவலையும் பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இன்னொரு உழவு இயந்திரம் வந்து வாகனத்துல ஏற்றின போல இருக்கு. இந்த வாகனம் தொடர்பாக முழு விவரத்தையும் இந்த வாகனத்தை விற்பனை செய்கின்ற அந்த கடையினுடைய வேலை செய்கின்ற ஒரு நபரிடம் கேட்டு நாம் அறிய போகின்றோம். இந்த அடிப்படையில வந்து இந்த வாகனத்தினுடைய பேர் என்ன, இதுக்குரிய கிளர்ச்சி எவ்வாறு இருக்கின்றது, அதே போல இதுக்குரிய அமௌண்ட் எவ்வாறு சொல்கின்றார்கள், அதே போல லீசிங் வசதி இருக்கின்றதா அல்லது டிஸ்கவுண்ட் இருக்கின்றதா என்பது தொடர்பாகத்தான் இவரிடம் கேட்க போகின்றோம். பாருங்கள், கேட்கலாம். ஆனா இந்த டிராக்டருடைய பேர்.
வணக்கம், நான் பிரவுன்ஸ் டஃபே கம்பெனியிலிருந்து மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கிறேன். இதனுடைய பேர் வந்து டஃபே டைனா ட்ரெக் என்று சொல்லி லான்ச் பண்ணியிருந்தாங்க 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில். இது வந்து 46 ஹார்ஸ் பவரில் வந்து 2700 cc capacity 4 wheel drive உண்டு. சேம் டைம் வந்து இதில் நாங்கள் ஃபீச்சர்ஸ் வைஸ் பார்த்தோம்னு சொன்னால் 55 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி இருக்குது, ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி. அதை தவிர்த்து இது இந்த கியர் சிஸ்டம் வந்து மொத்தம் 12 வருது. அதாவது முன் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்க்ரோ ஷெல்டர்னு சொல்லி நாங்கள் ஒரு ஆப்ஷன் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம். எந்த ஒரு டிராக்டர்ஸ்லையும் வந்து இது இல்லை. இது வந்து மோஸ்ட்லி வந்து யூகே மேட் இன் யூகே டிராக்டர்ஸ்லாம் வந்திருந்தா அதுக்கடுத்து வந்து டஃபேல மட்டும்தான் இந்த சிஸ்டம் வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஹை லோ மீடியம்னு சொல்லி நாங்கள் கியர் சிஸ்டம் செப்பரேட் பண்ணி வச்சுக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைக்கு வந்து 4, லோக்கு வந்து 4, மீடியத்துக்கு வந்து 4ன்னு சொல்லி மொத்தம் 12 இருக்குது. ஃப்ரண்ட் சைஸ் நீங்கள் முன்னுக்கு மூவ் பண்ணிக்கல 12 கியர் சிஸ்டம் இருக்குது. சேம் டைம் வந்து நீங்கள் அதே டைமில் ரிவர்ஸில் எடுக்கலையும் வந்து அதே 12 கியர் சிஸ்டத்தை வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணலாம். சிங்க்ரோ ஷட்டில் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஆரஞ்சு கலரில் ஒன்று ஆப்ஷன் ஒன்று வச்சுக்கிறோம். அதை வந்து நீங்கள் பின்னுக்கு எடுத்து போட்டு நீங்கள் விரும்பின டைமில் வந்து விரும்பின கியர்லேயே அதே கியரில் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டயர் சைஸ் வந்து 14.9 சொல்லி இது வந்து மடக்கட்டை கூடுதலாக வந்து இந்த டிராக்டரை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணது மெயின்லி வந்து உழுவுறதுக்கு ரோட் வேலைக்கும் வந்து இருக்குது. அதை வந்து நீங்கள் டயரை வந்து மாற்றிக்கொள்ளலாம் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால். மற்றபடி 14.9 வந்து நாங்கள் நார்மலாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறது உழுவுறதுக்கு மட்டும்தான். ஸ்பெஷலி ஃபார் என்னென்னு சொல்றதுன்னு சொன்னா அது வந்து கூடுதலா நீங்க வந்து பாய்க்கலாம். சேரான இடங்கள், புதையிற இடங்களுக்கு வந்து தான் நாங்க இதை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறோம்.
4 வீல்
கூடுதலா வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா மட்டக்களப்பு கல்முனை சைட்ல வந்து சில இடங்கள் வந்து புதையிற பூமி இருக்கு. அதுக்காண்டித்தான் நாங்க வந்து இந்த டைனா ட்ராக் என்று சொல்றதை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பிரைஸ் பாத்தீங்கன்னு சொன்னா 64,99,000 ரூபா. இது வந்து நாங்க கொடுக்குறோம் சக்திமான் என்று சொல்லி ரொட்டவேட்டரோட இதை ஃப்ரீ கொடுக்குறோம்.
ரோட்டு புரி
ரோட் வந்து ஃப்ரீ வருது. டஃபேல பொறுத்தவரை மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் வந்து நாங்க விலையும் குறைவு, அதோட பாத்தீங்கன்னு சொன்னா ஆப்ஷன் வைஸும் வந்து நாங்க ஃப்ரீ வந்து கொடுக்குறோம். அதை தவிர்த்து உங்களுக்கு வந்து 4 சர்வீஸ் ஃப்ரீ இருக்கு, 2000 ஒர்க்கிங் ஹவர்ஸ், 2000 மணித்தியாலம். இது வந்து மைலேஜ் வராது, பைக்குகள் மாதிரி மைலேஜ் இல்லை. இது வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸ் சொல்றது. நாங்கள் 2000 working hours ஒரு 2 years warranty இதுக்கு கொடுப்போம். உங்களோட டிராக்டர் எங்கே நிற்கிதோ அந்த இடத்துல வந்து உங்களுக்குரிய சர்வீஸை வந்து எங்களுடைய தொழில்நுட்ப உத்தியோகத்தர் வந்து வழங்கி கொள்வார். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா பிடிஓன்னு சொல்ற மெயின் வந்து ரோட்டவேட்டர் வந்து இயங்குறதுக்குரிய இது இருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா 4 பிடிஓ வரும், reverse PTO, LPTO, GSPTO, live பிடிஓன்னு சொல்லி. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நார்மலா வந்து ரோட்டவேட்டர் சுத்தைக்குள்ள வந்து வலதுபுறமா சுத்தும். இதே வந்து நீங்க ரிவர்ஸ்ல எடுக்கல வந்து அது இடதுபுறமா சுத்துற ஆப்ஷன் ஒன்று நாங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறோம். உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி அந்த பிடிஓவை நீங்க ஆப்ரேட் பண்ணி கொள்ளலாம். இது வந்து 48 பிளேட் கொண்ட ரொட்டவேட்டர் வந்து இருக்குது. கோவிலுக்கு வந்து சில பேர் சொல்றது 54 தேவை, ஒன்றுமே தேவையில்லை. ஏன்னா இந்த ரொட்டவேட்டர் வந்து இந்த டயர் சைஸோட தான் உள்ளுக்குள்ள இருந்தா தான் அது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதனாலதான் 48 இருக்குது. எங்கள்கிட்ட 54 இருக்குது. அது வந்து உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னா நாங்க இன்ஜின் கெப்பாசிட்டி கேட்ட மாதிரி தான் 48 ரெக்கமெண்ட் பண்ணி இருக்கிறோம். இது வந்து மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா லாஸ்ட் இயர் வந்து ப்ரௌன்ஸ் இல்லை, ஆல் ஓவர் the Sri Lanka வந்து ஹையஸ்ட் சேல் வந்து செய்திருந்தது வந்து டஃபே டைனா ட்ரெக்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வித்தின் 1 இயருக்குள்ள 30க்கு மேல வித்திருந்தது வந்து ப்ரௌன்ஸ் வந்து. அது வந்து யாராலையும் வந்து சாதிக்க இயலாத ஒரு விஷயம். எல்லாராலையும் வந்து எதிர்பார்த்தது வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணது மேபி என்னென்ன இது இருக்கும்னு சொல்லிட்டு கூடுதலாக வந்து ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல வந்து இந்த டிராக்டர் வந்து அதிகமான சேல் ஆகி இருக்குது. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முன்னுக்கு வெயிட் வச்சிருக்கிறோம் வந்து 100 கிலோக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா 25 படி மொத்தம் 4 இருக்கும். அது இந்த டோட்டல் வெயிட் வந்து 100 கிலோ வந்து வரும். ஏன்னு சொன்னால் இந்த டிராக்டர் வந்து உள்ளதுக்குள்ளேயே வெயிட் குறைவான டிராக்டர்ஸ் வந்து 2700 கிலோகிராம் தான் இவர்கிட்ட வெயிட் டோட்டலாகவே.
25 கிலோ.
இப்போ நீங்கள் புதையிற தன்மை எல்லாம் உங்களுக்கு சரியான குறைவாக இருக்கும்.
அங்கால ஒரு டிராக்டர் கிடக்குன்னா
ஓகே, 45 DIன்னு சொல்றது இது வந்து 2 வீல் டிரைவ். இந்த 2 வீல் டிரைவ் வந்து 13.6 டிஸ்க் பிரேக் டயரோட வந்து இந்த டிஸ்க் பிரேக்னு சொல்றது வந்து 13.6. இந்த மோஸ்ட்லி வந்து இது வந்து உழுவுறதுக்கு நீங்க பாவிச்சு கொள்ளலாம். அதை தவிர்த்து ரோட் வேலைகளுக்கு பாவிச்சு கொள்ளலாம். அது உழுவுறன்னு சொல்றது நாங்க சொல்றது முள்ளு கலப்பை மட்டும் இல்லை, ரொட்டவேட்டரோடையும் சேர்த்து உழுவுறதை தான் நாங்க சொல்றது.
ரோட்டும் இருக்கு.
ஏன்னு சொன்னா இது ஸ்பெஷலி வந்து டூ வீல் ஏரியான்னு சொல்லி குறிப்பிட்டது இருக்குது இலங்கையில. டூ வீல் ஏரியான்னு பார்க்க போய்க்கல சேரு என்ன சொல்றது, சேரு வந்து நீங்க நார்மலா போகக்கூடிய தரைகளுக்கு வந்து நாங்க இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி கொள்றது.
சேரு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஓ.
சேர் தரை கூடுதலா பாத்தீங்கன்னா வடக்கு மாகாணத்திலையும் சரி கிழக்கு மாகாணத்திலையும் சரி சேர்த்து வந்து குறைவான தரைகள் இருக்கு. ஈவன் என்ன சொல்றது வடமத்திய மாகாணத்திலையும் வந்து சேர்த்து குறைஞ்ச தரையிலும் இருக்கு, சேறு கூடின தரையும் இருக்கு. அதுல வந்து நாங்க டூ வீலர் ரெக்கமெண்ட் பண்றது வந்து சேறு குறைஞ்ச தரைகளுக்கு வந்து இது வந்து 45 DIன்னு சொல்றது 47 ஹார்ஸ் பவர்.
ம்.
இது மாடல் வந்து தான் 45 DIன்னு சொல்றேன். அது இந்த ஹார்ஸ் பவர் வந்து 47. இவர் பாத்தீங்கன்னு சொன்னா பவர் ஸ்டேரிங் இல்லை. அந்த டைனா ட்ரெக்கோட ஒப்படைக்கல வந்து டைனா ட்ரெக்னு சொல்றது கோவிலோட வந்தபடியா வந்து அது வந்து பவர் ஸ்டேரிங் என்று சொன்னா கோவில் எந்த ஒரு டிரைவருக்கு வந்து பவர் ஸ்டேரிங் இல்லாம எதுவுமே செய்யலாது. இவர் பவர் ஸ்டேரிங் இல்ல. இலங்கையிலேயே ப்ரௌன்ஸ் வந்து இன்னைக்கு நம்பர் 1ல இருக்குன்னு சொன்னா அது வந்து இதுதான் அவட்ட மாடல். நாங்க ஆரம்ப காலத்தில இருந்து ஸ்பேர் பார்ட்ஸா இருக்கட்டும், உதிரிப்பாகம்னு சொல்லுவாங்க, உதிரிப்பாகமா இருக்கட்டும், விற்பனைக்கு பிந்திய சேவையா இருக்கட்டும், அது வந்து இலங்கையில எந்த ஒரு கம்பெனியா வேற கம்பெனியோட ஒப்படைக்கல வந்து பிரவுன்ஸ் மட்டும்தான் அதை வந்து சரியா செய்து கொண்டிருக்கிறபடியா இலங்கையில இப்ப வரைக்கும் நாங்க நம்பர் 1ல இருக்கிறோம். இதுக்கு வந்து 51,99,000 ரூபாய் இது இந்த பிரைஸ் வந்து நாங்க இதை கொடுக்குறோம். ரொட்டவேட்டரோட ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஆ.
சக்திமான் ரொட்டவேட்டர்னு சொல்லி லீசிங் வந்து நீங்க செய்து கொள்ளலாம்.
லீசிங் இருக்குதாண்ணா?
இலங்கையில வந்து எந்த ஒரு வங்கி கூடாகவும் எந்த ஒரு நிதி நிறுவனத்துக்கூடாகவும் வந்து நீங்க வந்து லீசிங் செய்து கொள்ளலாம். அதிக குறைஞ்ச வட்டி வீதம் வந்து என்னன்னு சொன்னா நீங்க பாத்தீங்கன்னா 10 லட்சம் தொடக்கம் 12 லட்சத்துக்குள்ள உங்களோட முதல் கட்டணம் இருக்குத்தானே, அதை வந்து நீங்க போடைக்குள்ள வந்து அதை நீங்க செய்து கொள்ளக்கூடியதா இருக்குது. கூடுதலா வந்து எல்லா நிதி நிறுவனங்களுக்கும்
இப்போ இந்த மிஷினை நாம் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு 10 லட்சம்.
உங்களுக்கு வந்து உங்களோட கையில வந்து 10 லட்சம் இருக்குமா இருந்தா அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட் வந்து நாங்க செய்து தரக்கூடிய இருக்கும். நீங்க வந்து 10 லட்சத்துக்கு குறை என்று சொல்றது செய்ய இயலாண்டு இல்லை.
இப்போ 10 லட்சத்துக்கு குறைய கட்டி எடுக்கல.
ஆனா உங்கள்கிட்ட இருந்து வங்கியா இருக்கட்டும் நிதி நிறுவனமா இருக்கட்டும் அவங்க வந்து எதிர்பார்க்கறது வந்து கூடுதலா இருக்கு. உங்கள் சார்பான உத்தரவாதங்கள் வந்து அதிகமா எதிர்பார்ப்பியும். அதனால வந்து நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு 10 லட்சத்துக்கு மேல உங்களுடைய முதல் கட்டணத்தை செலுத்த போய்க்கல வந்து அது உங்களுக்கு எவ்வளவு நல்ல மேலும் சொன்னா உங்களுடைய வட்டி வீதம் அது குறைவா இருக்கும். அதுக்காக தான் நாங்க ரெக்கமெண்ட் பண்றது மோஸ்ட்லி 10 வீதம் இருந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு அது நல்ல பண்றதுக்காண்டி. இதுல வந்து 4 சர்வீஸ் வந்து நாங்க ஃப்ரீ கொடுப்போம். அதை தவிர்த்து 2 வருஷம் வாரண்டி இருக்குது. 2 வருஷம் இல்லாட்டி 2000 ஒர்க்கிங் ஹவர்ஸ், 2000 ஒர்க்கிங் ஹவர்ஸ் வாரண்டியும் இருக்கு. அதை தவிர்த்து வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்குரிய ஃபுல் இன்சூரன்ஸ் முழு காப்புறுதின்னு சொல்றது அது செலிங்கோ இன்சூரன்ஸ் கூட நாங்க அதை ஃப்ரீ பண்ணி தர்றோம். பிரவுன்ஸ் வந்து செலிங்கோ இன்சூரன்ஸ் கூட வந்து உங்களுக்குரிய 1 இயர் ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து நாங்கள் ஃப்ரீ பண்ணி தருவோம். விற்பனைக்கு பிறகு உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் எங்களுக்கு லீசிங் கிளியர் ஆகி வந்த பிறகு அதுக்குரிய 1 இயர் ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து இதில் ஃப்ரீ தர்றது. இது அதே மாதிரி தான் அந்த டைனாட்ரெக் மாதிரி தான் இதுவும் வந்து என்னென்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சர்வீஸ் வந்து உங்களோட வீட்டுக்கே நாடி வந்து எங்களோட தொழில்நுட்ப உத்தியோகத்தர் வந்து செய்து கொள்வார். ஆஃப்டர் சர்வீஸும் வந்து நீங்கள் த்ரூவா வந்து எங்களோட தான் கண்டாக்ட்ல இருக்க போறீங்க. நாங்கள் டிராக்டரை கொடுத்துட்டோம்னு சொல்லி போட்டு அதை வந்து இல்லை 2 இயர்ஸ் வந்து நாங்கள் உங்களோட டிராக்டரை கண்காணிச்சு கொண்டிருப்போம். அதை தவிர்த்து வந்து டிராக்டர் கேம்பெயின் ஒன்று செய்திருந்தாங்க. இலங்கை ஃபுல்லாக வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து நாங்கள் போயிட்டு அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து உங்களோட டிராக்டர் வந்து வாரண்டி முடிஞ்சிருந்தாலும் 2 இயர்ஸ்ல உங்களோட வாரண்டி முடியுது, நாங்கள் அப்படி விடுறேன் என்று சொன்னா உங்களோட 2 இயர்ஸ் வாரண்டி முடிஞ்சிருந்தாலும் வந்து அந்த டிராக்டர் நாங்கள் எடுத்து உங்களோட அது சார்பான உங்களோட ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு தானே, அந்த சர்வீஸ் கம்பெனில உதிரி பாகத்துக்கு மட்டும் தான் நீங்க அதுக்கு பே பண்றீங்க. மற்றபடி லேபர் ஃபீஸ்ன்னு சொல்றது, அதை கலட்டி இந்த கியர் பாக்ஸ் பாக்குறேன்றாலும் சரி, இன்ஜின் பாக்குறேன்னு சொன்னாலும் சரி, சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிரச்சனை வந்தாலும் சரி, அது வந்து நாங்கள் அது உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி தான் தருவோம். அது இலங்கையில ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாங்கள் செய்யறது. வர்ற மார்ச் மாதம் அளவுல வந்து கல்முனையில நாங்கள் செய்யறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். வர்ற மார்ச் மாதம் அளவுல 15, 16 அளவுல வந்து கல்முனையில அதை செய்ய போறோம். அதனால வந்து டஃபே டிராக்டர்ஸ் வச்சுக்கிறார்கள், ஸ்பெஷலி வந்து டஃபே டிராக்டர்ஸ் வச்சுக்கிறார்களுக்கு வந்து ஒரு நல்ல இது ஒரு நல்ல சான்ஸ் உண்டு. அந்த மார்ச் மாதம் அளவுல கல்முனை கொண்டு வந்து அவை சம்பந்தமான டிராக்டர் சம்பந்தமான சின்ன சின்ன இஷ்யூ இருக்கும், பெரிய பெரிய இஷ்யூ இருக்கும், அதில் கொண்டு வந்து ஃப்ரீயா செய்து கொடுக்க முடியாது. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், அவையில யூஸ் பண்ணிக்கோங்க.
ஏன்னா இப்போ உங்களோட தொலைபேசியில் வந்து தொடர்பு கொள்ளணும்னா
என்னுடைய தொலைபேசி இலக்கம் வந்து 076 183 13 43. நான் வந்து இப்போ மட்டக்களப்பு, கல்முனை, செங்கலடி இந்தியா ஏரியா வந்து பார்க்குறோம் கிரவுண்டில். என்ன வந்து எனி டைம் வந்து கண்டாக்ட் பண்ணிக்கொள்ளலாம். இது சம்பந்தமான உங்களுக்கு உதிரிப்பாகமாக இருக்கட்டும், இல்லாட்டி டிராக்டர் சம்பந்தமான ஏதாவது தேவையாக இருக்கட்டும், இல்லாட்டி வீலர் சம்பந்தமான டீடைல் சொன்னால் எனி டைம் என்ன கண்டாக்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
இந்த மெஷினில் இருந்து அடிச்சுக்கிறது கான்டாக்ட் நம்பர் தான்.
இது வந்து சர்வீஸ் ஹொட்லைன் என்று சொல்றது. நீங்க வந்து எல்லாரும் கனெக்ட் பண்ணுங்கன்னு சொன்னா இது சர்வீஸ் ஹொட்லைன். இது வந்து நீங்க வந்து டிராக்டரை சர்வீஸ் சேல் பண்ண பிறகு முதலாவது 50 மணித்தியாலத்துல வந்து இந்த ஹொட்லைனுக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னு சொன்னா, இதே தமிழாக்கள்னு சொன்னா தமிழாக்களுக்கும் அங்க நீங்க காய்ச்சி கொள்ளலாம், சிங்களம்னு சொன்னா சிங்களம்னு காய்ச்சி கொள்ளலாம்.
சரிங்களா?
இதுல நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா உங்களோட டீட்டெயிலாம் நாங்க கேட்போம். அதுல வந்து செசி நம்பர், இன்ஜின் நம்பர் இருக்கு, அதை மட்டும் தான் கேட்போம். உங்களோட பெயர், அட்ரஸ், செசி நம்பர் டீட்டெயில் இதை கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் சர்வீஸா செகண்ட் சர்வீஸா இவ்வளோ தான் உங்களுக்கு நீங்க எங்களுக்கு சொல்ல வேண்டியது. இதை சொன்னீங்கன்னு சொன்னா எங்களுடைய தொழில்நுட்ப உத்தியோகத்தர் உங்களை நாடி உங்களுக்கு உரிய சேவையாக செஞ்சு தருவோம்.
இந்த மெஷின் தொடர்பான முழு விளக்கத்தையும் அந்த அண்ணா உங்களுக்கு வழங்கியிருந்தார். அதே போல் நீங்கள் இந்த மிஷினை எடுக்க விரும்பினால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கமானது இந்த இதில் வந்து எழுதியிருக்காங்க. இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த மிஷினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில்.